ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2023 சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ 2025 இப்போ வருது. 2023 நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்குமே மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில் இருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெயர்ச்சி ஆகிறாரு. 9:44க்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. 2025 மார்ச் 29வது தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 8ல் சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியாக வராருங்க. அதே போல் ரிஷப ராசிக்கு லாபச்சனியாக வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியாக வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியாக வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியாக வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாத சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் செல்றாருங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் விரயச்சனியாக இருந்து இப்போ ஜென்ம சனியாக மாறும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை சனி பகவான் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாக வராருங்க. இப்போ துவங்கக்கூடியது வந்து அஷ்டமச்சனி. இது கொஞ்சம் நீங்கள் யோசித்து இருக்கக்கூடிய காலகட்டம். நல்லபடியாக சிந்தனைகளை வைத்து கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களால தான் பிரச்சனை வரும். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டேயும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து தூரம் விலகி நிற்கிறது ரொம்ப நல்லதுங்க. எப்பயுமே அஷ்டம சனின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற சொந்த பந்த ஃப்ரெண்டு, உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் சரியாக யோசித்து நீங்கள் போனீங்கன்னா சரியாக போயிடும். அதற்காக நம்ம பயந்துக்கிட்டு யாரையுமே பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் நடுங்க வேணாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கே இத்தனை காலத்தில் உங்களுக்கு தெரியும், இவங்கக்கிட்ட நம்ம ஏதாவது சொன்னால் இவங்க வேறு விதமாக மாற்றி நமக்கு பிரச்சனை கொடுத்துருவாங்க தெரியும் இல்லைங்களா? அவங்கக்கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது. எல்லார்கிட்டையும் ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அதை நாம் பார்த்து அனுசரித்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிட்டோம்னா நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுங்க. சனி பகவான் வந்து நமக்கு வரக்கூடாத இடத்துல வராருனாலே தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் கெடுக்க தான் செய்வார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். வயிற்றுல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல சாப்பாடை வந்து நல்ல ஆரோக்கியமான சாப்பாடாக எடுத்து சாப்பிடுங்க. கார வகைகளை குறைச்சிக்கோங்க. அதே போல் மசாலா, அதிகமான மசாலா சாப்பிடாதீங்க. வெளி உணவை வந்து நீங்கள் ரொம்ப தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதை வாங்கி ஆசையாக தான் இருக்கும். நம்ம கண்ணு பார்க்கும் பொழுது நாக்கு கேட்க தான் செய்யும். ஆனால் அதை சாப்பிட்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு தான். வயிறு என்ன பண்ணோம், பாவம் இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவை மட்டும் தவிர்த்துருங்க. ஆர்டர் போட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், சொமாட்டோவில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிறேன்னா அதுக்கான பக்க விளைவுகளை நீங்கள் தான் அனுபவிக்கணும், வேறு யாரும் அனுபவிக்க முடியாது. உங்கள் வயிறு பண்ணுற அட்டகாசத்துக்கு நீங்கள் தாக்கு பிடிக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை சமாதானமாக வச்சுக்கோங்க, அது உங்களை நல்லாவே வச்சுருக்கும்.
அதே போல் தூக்கம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இரவில் நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிறது, பல யோசனைகளை செய்கிறது, அதே போல் செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அதெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 மணி நேரம் நல்லா தூங்குங்களேன். காலையில் எந்திரிச்சிங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எதிர்கொள்கிறதுக்கு உங்களுக்கான தைரியம் வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துடும். நைட்டு சரியாக தூங்கலைனாலே மனக்குழப்பங்கள் ஏற்படுவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் கம்மியாக இருக்கிறது. அதே போல் கை கால் நடுக்கம் ஏற்படும். நரம்புகளுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருப்பார் சனி பகவான். நரம்பெல்லாம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னா நல்லா சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியமான காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டீங்கனாலே போதுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு உடம்பு. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் நீங்களாக சுதாரிச்சுக்கிறது நல்லது. அதுக்கும் மேலே ஏதாவது சின்னதாக உடம்புக்கு பிரச்சனை வருதா அலட்சியப்படுத்தாதீங்க. உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு இது தானே சரியாக போயிடும், அது தானே சரியாக போயிடும், ஒரு நாள் இருப்போம் அப்புறம் போவோம், நம்மளுக்கு டைம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை அலட்சியப்படுத்தாதீங்க. சின்னதாக வயிறு வலிக்குதா, சின்னதாக நெஞ்சு வலிக்குதா, உடனே கிளம்பி டாக்டரை போய் பாருங்கள். அதுக்கு ஒரு சின்ன மாத்திரை தான் கொடுப்பாங்க, பெரிய விஷயமே இருக்காது. அதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். ஏன்னா நீங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போகணுன்றது உங்களுக்கான விதிக்கப்பட்ட விதியாக இருக்கலாம். நீங்கள் அதை தடுத்து நிறுத்தும் பொழுது அதிகப்படியாக கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு போக வச்சிருவார். அதுக்கு சின்னதாக இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு செலவை பண்ணிட்டு வெளியே வந்துட்டே இருந்துடலாம், அதுதான் நல்லது. ஏன்னா சனி பகவானோட கூர்மையே அப்படி தான் இருக்கும். அதே போல் எதற்கெடுத்தாலும் கவலை, எதுக்கெடுத்தாலும் டென்ஷன், எதுக்கெடுத்தாலும் மன உளைச்சல், இதெல்லாம் செய்யாதீங்க. எல்லாமே சரியாயிடுங்க அப்படின்னு நம்புங்க. எல்லாம் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. எந்த ஒரு நன்மை நடந்தாலும் ஒரு சின்ன தீமை இருக்கும். அதே போல் எந்த ஒரு தீமை இருந்தாலும் ஒரு நன்மை இருக்குன்றதை நம்பினீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து நமக்கு ஒரு சாதகமான ஒரு நல்லது நடக்கும் நம்புங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு தேவையில்லாமல் அந்த பிரச்சனைக்குள்ளேயே போய் முழுகிடாதீங்க. அதை தூரமாக தூக்கி வச்சுட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். அதே போல் பிள்ளைகளிடம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்கிறேன்ற பேரில் ரொம்ப அவங்கள போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு அவங்க சின்னதாக பண்ணுறதை கூட பெருசாக பேசாதீங்க. குழந்தைங்க கிட்ட அன்பாக இருந்தீங்கனாலே வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் சுமூகமாக இருங்க. அதே போல் கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட அமைதியாக இருங்க, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்பன்ற ஒன்று வந்து ஒழுங்காக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டு கொடுக்கறது மட்டும்தாங்க. அதில் ஈகோ பார்க்க கூடாதுங்க. எவ்வளோவா இருந்தாலும் சரி, யார் தப்பு யார் சரின்னு நான் சொல்ல வரலை. எப்படியா இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க அதிகப்படியாக விட்டு கொடுக்குற மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டு பேரும் சரிசமமாக விட்டு கொடுத்து போங்கன்னு எந்த காலத்துலையும் சொல்ல முடியாது. அவங்க அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த காலத்துலையும் கிடையாது. யார் ஏதாவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்தாலும் அதை விட இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்தால்தான் அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக போகும். அதனால் குழந்தைங்க கிட்ட, கணவன் கிட்ட, மனைவி கிட்ட, அதே போல் பெரியவங்க கிட்ட எங்கேயும் பிரச்சனையே பண்ணாதீங்க. அமைதியாக இருங்க.
எல்லாமே சரியாயிடும். எதுவுமே நமக்கு கிடைக்காததுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கும் பொழுது இப்போ இருக்கிறது போனாலும் பரவாயில்லன்னு அமைதியாக இருங்க. அதே போல் செலவு செய்யும் பொழுது பார்த்து செலவு பண்ணுங்க. பொருளாதார விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செலவு பண்ணுங்கள். இடம் பொருள் வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஒரு ஜாதகக்கார்கிட்ட, நல்ல ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட போயிட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, இப்போ நான் வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, இதை திருமணம் பண்ணலாமா, குழந்தை பாக்கியம் இருக்குமான்னு நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் தசா புத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா அது கரெக்டாக அவங்க சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதை விட்டுட்டு நீங்களாக ஒரு முடிவு பண்ணி ஏதோ செய்யறதா போயிட்டு பொருள் விரயம், மன உளைச்சல், கவலை, மற்றவங்க முன்னாடி அவமானம். அதான் நீங்கள் செய்ய போயிட்டு அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பொறாமை இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் அதை போய் செய்ய போகிறீங்கன்னா அதை செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரி பண்ணி உங்ககிட்ட அது வேறு விதமாக வரும்பொழுது இன்னும் மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அதெல்லாம் நிறுத்துங்களேன். இந்த ஒரு 2-2.5 வருஷத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்க. உங்களுக்கானது என்னைக்கா இருந்தாலும் செய்யலான்ற நம்பிக்கையோடு இருங்க. அதே போல் மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்யாதீங்க. அவங்க சாதாரணமாக ஏதாவது சொன்னால் கூட உங்களுக்கு பெருசாப்படலாம். இல்லை நீங்கள் ஏதாவது சாதாரணமாக சொல்கிறத கூட அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வேறு விதமாக நடத்துவாங்க. அதனால் கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஒரு சுமூகமான அமைப்பு ஏற்படும். நீங்கள் காரிய சித்தி ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகரை மட்டும் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா காரியங்கள் எது செய்தாலுமே தடைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. ஏதாவது செய்ய போகிறோன்னா தடைப்படும், ஏதாவது வாங்க போகிறோம்னா தடைப்படும். தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸுனாலே விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க. குடுக்கல் வாங்கலப்போ கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருங்க. நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் மட்டும் இதெல்லாம் செய்யுங்க. இல்லையா இதெல்லாம் விட்டுடுங்க. கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க. கொடுத்ததை மட்டும் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நாம் கொடுக்குற நேரம் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அவன் ஓடி போயிட்டாலோ இல்லை செத்து போயிட்டாலோ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால் அவங்களுக்கு ஏதாவது நடக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் கொடுக்குற பொருள் நம்ம திருப்பி வாங்க முடியும். உங்களுக்கு நேரம் நல்லா இல்லைன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன தான் செய்தாலும் அவங்க மேலே வந்து உங்களுக்கான பணத்தை திருப்பி தர மாட்டாங்க. அது அவங்க பேர்லேயே நம்ம குத்தம் சொல்கிறது தப்பு. நம்ம நேரம் சரியில்லை, அதனால் நமக்கு அப்படி ஆகுது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. ஏற்கனவே கொடுத்தவங்க கிட்ட மட்டும் பக்குவமாக பேசி காசு பணத்தை வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வண்டியில் பிரேக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹெல்மெட் போட்டு போங்க. காரில் போனீங்கன்னா சீட்டு பெல்ட் போட்டுக்கோங்க. எல்லாத்துக்குமே தயாராக இருங்க. ஏன்னா காரணம் என்னென்னா சனி பகவானோட கூர்மை சின்ன சின்னதாக நம்மகிட்ட காமிக்க தான் செய்வார். நாம் அலட்சியப்படுத்தினா தான் இதெல்லாம் நடக்கும். நாம் கொஞ்சம் உஷாராக இருந்தோம்னா அவர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க. அதுக்கான காலம் வர வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் ஆகணும்.
ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பானதுங்க. நீங்கள் ஆஞ்சநேயருக்கு நிச்சயமாக வழிபாடு பண்ணுங்க. அதே போல் வெண்ணெய் வாங்கி சாத்துங்க, வடமாலை வாங்கி சாத்துங்க, துளசி மாலை வாங்கி போடுங்க. விநாயகருக்கு அதே போல் அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு எளிதாக பிரச்சனைகள் தீரத்துக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. அதே போல் விநாயகருக்கு வந்து செதற்காய் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உடைக்கிறது ரொம்ப சிறப்பான விசேஷங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு செதறு தேங்காயை மட்டும் உடைச்சிட்டு வாங்க விநாயகர் கோவில் வாசலில். உங்கள் பிரச்சனைகளும் அப்படியே உடைந்து ஓடிவிடுங்க. அதே போல் நவகிரக கோவிலுக்கு சனிக்கிழமையில சென்றுட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அந்த எள்ளு போட்டு முடிச்சு போட்டெல்லாம் ஏற்றாதீங்க. அது திருநள்ளாறுல மட்டும்தாங்க செய்வாங்க. வெளியே எங்கேயுமே இதை செய்யாதீங்க. வேணா நல்லெண்ணெய் மட்டும் தீபத்துக்கு பயன்படுத்துறதாங்க சிறப்பு. எள்ளை போட்டு ஏற்றுறது செய்யவே செய்யாதீங்க. நிறைய பேர் அதை தான் செய்கிறாங்க. எல்லா இடத்துலையும் எள்ளு போட்டு தீபம் ஏற்றுறேன், எள்ளு போட்டு தீபம் ஏற்றுறேன், அப்படி கிடையாது. திருநள்ளாறுல மட்டும்தாங்க அதை செய்யணும். அதுதான் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் காகத்திற்கு சாதம் டெய்லியுமே வந்து எள்ளு போட்டு சாதம் வைங்க. இல்லையா சனிக்கிழமை சனிக்கிழமைனா இதை வந்து செய்யுங்க. அதே போல் குளிச்சுட்டு சுத்தமாக போய் செய்யுங்க. அப்படியே குளிக்காமல் கொள்ளாமல் சாதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எள்ளு போட்டு வைக்க சொன்னாங்களேன்னு ஒரு கடமைக்கு செய்யாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் அப்பா அம்மா இல்லாதவங்க பித்ருக்களுக்கு வந்து அமாவாசை அமாவாசை வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான விசேஷங்க. இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் செய்யும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு அதை செய்தீங்கன்னா உங்களுக்கான நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா அவங்களோட அருள் ஆசி இருந்தாலே போதுங்க, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே நம்ம எதிர்கொள்கிறதுக்கு தயாராகிடலாம். அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. அதே போல் அன்றைய தினத்தில் வந்து ஒரு 4 பேருக்குன்னா நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை வீட்டுக்கு கூட்டுட்டு வந்து நல்ல சாப்பாடு போடுங்க. அவங்க வயிறு ரொம்ப சாப்பிடும் பொழுது உங்களோட பித்ருக்களோட வந்து ஆன்மாக்கள் வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருக்குங்க. அதை ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. அதே போல் அமாவாசை தினத்தன்று சிவன் கோவிலுக்கு செல்வது ரொம்ப விசேஷங்க. வில்வ மாலை கிடைச்சா வாங்கி போடுங்க. இல்லை வில்வ இலை கிடைச்சா கூட சிறிதளவு வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ண சொல்லி கொடுங்க, ரொம்ப நல்லது. அது ரொம்ப விசேஷமான ஒரு விசேஷந்தாங்க இது. அதே போல் அர்ச்சனை செய்யும் பொழுது உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர், நட்சத்திரம், எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த கிழமையில பிறந்தீங்க எல்லாமே சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. உங்கள் பேரை சுவாமிக்கு சொல்லிட்டு வாங்க. அப்போ தான் அவர் உங்களுக்கு துணையாக நிற்பார். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்நீச்சல் போடுறதுக்கு தயாராக இருப்பவங்க தாங்க சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. சிம்ம சொப்பனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே எப்பயுமே சிங்கம் சிங்கம் தானே. அதனால் தைரியமாக இருங்க. இந்த காலகட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அமைதியாக இருங்க. அத்தனையும் நல்லதாகவே நடக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க.
ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.